அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் அற்புதமான தினம், ஆடி மாதத்தினுடைய நிறைவு தினம். இந்த தினத்திலே தான் நாம் மிகவும் விரும்புகின்ற குதூகலமாக கொண்டாட வேண்டிய அந்த கோகுலாஷ்டமி என்கின்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இது சனிக்கிழமை வருது, பெருமாளுக்குரிய சனிக்கிழமை வருது கோகுலாஷ்டமி. ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளிலே வந்துவிடுகிறது. இன்னும் ஒரு சிறப்பு, இது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்படி வரும். ஆவணி ரோகிணி அஷ்டமியிலே அவதரித்த அந்த எம்பெருமானுடைய தினம் சாந்திரமான முறையிலே ஆடி அமாவாசைக்கு பிறகு ஆவணி பிறந்து விடுகிறது என்கிற கணக்கிலே இந்த தரம் ஆவணி அவிட்டம் கூட பார்த்தீங்கன்னா ஆடியிலே வந்துருச்சு இல்லையா? அதனால் இது சில வருடங்களிலே அப்படி வருவது உண்டு. அதனால் ஒரு குற்றமும் இல்லை. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது வைஷ்ணவத்திலே அந்த பாஞ்சராத்திர வைகானச ஜெயந்தி விழாக்களெல்லாம் ஆவணியிலே தான் பின்னால் கொண்டாடப்படுகின்றது. அது செப்டம்பர் மாதத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்ற அந்த கோகுல அஷ்டமி விழாவானது இந்த நாளைய தினம் கொண்டாடப்படுகிறது. எவ்வளவு ஒரு முக்கியமான பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இன்னும் சில விசேஷமும் அன்னைக்கு இருக்குது. இந்த வைஷ்ணவத்தில் கோகுலாஷ்டமி கொண்டாடுற அதே நாளில் தான் ஆடி கிருத்திகை விரதமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, மூர்த்தி நாயனார் அப்படிங்கிற நாயனாருடைய குரு பூஜை தினமாக இருக்குது. புகழ்ச்சோழ நாயனார் அப்படி என்று 64 நாயன்மார்களிலே ஒருவரான அந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய குரு பூஜையும் வருது. இப்படி பல விஷயங்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி என்று வருகின்றன. பல இடங்களிலே இது உற்சாகமாக கொண்டாடுகின்றார்கள். ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்காக கொண்டாடுகின்ற விழா இது. இது அதாவது முருகனையும் குழந்தையாக நினைக்கிறோம், விநாயகரையும் குழந்தையாக நினைக்கிறோம்னாலும் கூட நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கண்ணனுடைய வேடத்தை போட்டு அந்த கண்ணனே நம்முடைய வீட்டிலே வந்து விட்டதாக நினைத்து கொண்டு கொண்டாடுகின்ற அற்புதமான விழா இது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாக்கி விழாவை விட இந்த விழாவில் நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதாவது நம்ம வீட்டில் கண்ணன் வந்து விட்டான் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி அந்த பிஞ்சு பாதங்களை அந்த மாவு கோலம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த பச்சரிசி மாவினால் அந்த கோலத்தை போட்டு பிஞ்சு குழந்தைகளினுடைய கால் அந்த சுவடுகளை நம்ம வாசல்ல இருந்து நம்முடைய இல்லத்திலே பூஜை அறை வரை கொண்டு போய் வைப்போம். என்ன அர்த்தம், என்ன ஒரு மனநிலையில் அதை நம்ம செய்கிறோம்? அந்த கண்ணன் நம்முடைய வீடு தேடி வந்து விட்டான். ஆயர் குலத்திலே அவன் போகாத வீடுகளே கிடையாது. அழையா விருந்தாளி யார் என்று சொன்னால் அந்த கண்ணன் தான். ஒரு பெண் சொல்கிறா இல்லையா, நான் பாட்டுக்கு நான் பாலை அடுப்பில் காய்ச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இந்த கண்ணன் வந்தான், சரி காய்ச்சறதுக்கு நமக்கு அந்த அடுப்பில் ஏற்றுறதுக்கு அந்த நெருப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் போய் அந்த காலத்தில் நெருப்பு கடன் வாங்குவாங்க போல இருக்குது, இது கொஞ்சம் நெருப்பு வாங்கிட்டு வரலான்னு சொன்னால் அந்த அம்மா தான் வீட்டு கதையை சொல்கிறதுக்காக என்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னுட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இங்கே வந்தால் அடுப்பில் பாலையும் காணோம், அந்த பாத்திரமும் கீழே விழுந்து கிடக்குது. உன் பையன்தான் இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னுட்டு யசோதை கிட்ட சொல்லுவது போல ஒரு பாட்டு, ஒரு அற்புதமான லீலை. அந்த கதையை கேட்க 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 ஆனந்தம். ரொம்ப அற்புதமாக சொல்லுவார்கள். யசோதை, எந்த யசோதை இடத்திலே பால் குடித்தான், பூதனையின் இடத்திலே. அப்போ பேச்சு முலை உண்ணக்கண்டு பின்னையும் நில்லாத நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன்ட்டு பாடுறா இல்லையா? அப்போ பேச்சு முலை உண்ணக்கண்டு, பேச்சு அந்த பேய் வடிவத்திலே வந்த அவளுடைய அந்த மார்பகத்திலே அந்த பாலை உறிஞ்சினான் இல்லையா? இந்த கதையை கேட்கும்போது பெரியவர்கள் சொல்லுவார்கள், இந்த கதையை மட்டும் ஒருவன் அந்த அன்போடு கேட்டுவிட்டால் ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்து அவளுடைய பால் குடிக்கக்கூடிய ஒரு மறுபிறவி என்னும் அந்த சுழற்சி இல்லாமல் போய்விடும். என்ன அர்த்தம் என்று சொன்னால், இதை கேட்டாலே மோட்சம் கிடைக்கும்னு அர்த்தம். இந்த மோட்சத்தை அந்த பூதனைக்கும் கொடுத்தான். அதனால தான் பூதனா வதம் என்று சொல்வதை விட பூதனையினுடைய, ஏன்னா கண்ணன் போய் அவனுடைய ஸ்பரிசம் பட்டு விட்டது. சங்குக்குத்தானே இவனுடைய வாய் சுவை அமுதம் கிடைத்தது. இந்த வாய் எப்படி இருக்கும், பவள வாய் எப்படி இருக்குங்கிற அந்த ஸ்பரிச உணர்வு சங்குக்குத்தானே கிடைத்தது. சக்கரத்து கூட இல்லை, மற்ற யாருக்கும் கிடைக்கலையே. அதனால சங்கே அவனுடைய சுவை அமுதம் எப்படி இருக்குங்கிறத என்கிட்ட கொஞ்சம் சொல்லே அப்படின்ட்டு ஆண்டாள் சொல்றா இல்லையா? அந்த சுவை அமுதத்தை அந்த வேற யாருக்கு அந்த இன்பத்தை கொடுத்தான் என்று சொன்னால் பேயான அந்த பூதனைக்கு கொடுத்தான் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவளுக்கு மோட்சம் கிடைக்காமல் இருக்குமா? அதனால்தான் அதுக்கு அந்த கதையை கேட்டாலே நமக்கு மோட்சம் கொடுத்துருவான் பகவான் அப்படின்ட்டு. இப்படி நிறைய கதைகள் இருக்கு. இந்த கதைகளை எல்லாம் மனதிலே ஊற போட்டுத்தான் நம்ம செய்ய வேண்டுமே தவிர, கிருஷ்ண ஜெயந்தி என்பது ஏதோ கொஞ்சம் சீடையை கடையில் வாங்கணும், இப்பெல்லாம் பேக் போட்டு விற்கிறாங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க, அதாவது நீங்கள் ஒரே ஒரு வாழைப்பழத்தை கூட வீட்டில் வச்சு படைக்கலாம். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு 10 பேர் வாங்குகிற அந்த கடையில் போய் நீங்களும் வாங்கி அதை தனிப்பட்ட முறையில் வீட்டில் நீங்கள் ஒரு உணவாக சாப்பிடுவது குறித்து எந்த விதமான வருத்தமும் கிடையாது, எந்த விதமான அபிப்பிராயமும் கிடையாது. ஆனால் பெருமாளுக்கு வைக்கும்போது நீங்களாக ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பணியாரத்தை செஞ்சு ஒரு பால் பாயசமோ ஒரு அவல் பாயசமோ ஒரு சுண்டலோ ஒரு பொரிகடலையோ ஒரு 4 வகை பழங்களோ, குறிப்பாக அந்த நாவல் பழம், இந்த மாதிரி சில பழங்களை வைத்து படைப்பது, ஒரு வெண்ணெய், அந்த வெண்ணெய் இருக்குது இல்லையா, இந்த வெண்ணெய்க்கு தோஷம் கிடையாது. இந்த வெண்ணெய், இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் வைத்து படைத்தால் கூட போதும். இதை நீங்கள் தனியாக வச்சு தனியாக அதை படைக்காமல் அதை தனியாக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அது வேறு விஷயம். அதனால் அதை செய்ய வேண்டும். அதனால் நம்ம எதுக்காக இதை சொல்கிறேன்னா, வெறும் சடங்கு கிடையாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம நிறைய கடையில் வாங்கி வச்சு இதெல்லாம் படைச்சோங்கிறத விஷயம் அங்கே கிடையாது. இங்கே கண்ணனை நினைக்க வேண்டும், கண்ணனாக நினைத்து பாவிக்க வேண்டும். இந்த வருடம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் காலையில், அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம், சப்தமி முடிஞ்சு அஷ்டமி திதி வந்துடுது. அந்த அஷ்டமி கோகுல அஷ்டமி, அந்த அஷ்டமி திதியில் தான் இதை கொண்டாடுறோம். பெரும்பாலும் இந்த விழாக்கள் நம்ம ஆஃபீஸ் வேலை இருக்குது காலையில் கொண்டாடிட்டு போகிறோம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த விழாக்கள் கொண்டாட வேண்டிய நேரமே கண்ணன் பிறந்த நள்ளிரவு என்பார்கள். ஒரு 11 மணிக்கு மேலே இன்னைக்கும் கொண்டாடுகிறவர்கள் உண்டு. பல பஜனை மடங்களில் அப்போ தான் பஜனை நடக்கும், நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சி நடக்கும். அப்படி இல்லாவிட்டாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நம்ம இதை கொண்டாடுவது சாலச் சிறந்தது. ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7, 7:30க்குள்ளே கொண்டாடுறது சாலச் சிறந்தது. மாவிலை தோரணங்களாலே வீடுகளெல்லாம் அலங்காரம் பண்ணி அந்த கண்ணனை வரவழைப்பதற்காக வரவேற்பதற்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. இது குழந்தைகளுக்கான உற்சாக திருவிழா. பெரியாழ்வார் அந்த காலத்தில் இந்த விழாவை எப்படி கொண்டாடினாங்க, கண்ணனுடைய பிறந்த நாள் விழாவை எப்படி கொண்டாடினாங்கிறத ஒரு அபாரமான பாட்டில் பாடுறார். ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார், நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார், பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே என்னட்டு பிள்ளைத்தமிழ் பாடுறார். அப்படி ஒரு அற்புதமான விழா இந்த விழா. இந்த விழாவை நாம் மனதார அந்த கண்ணன் அப்படிங்கிற அந்த கருந்தெய்வத்தை மனதிலே நினைத்து கொண்டு, அந்த சின்ன பிள்ளையை மனதிலே நினைத்து கொண்டு கோகுலாஷ்டமி விழாவை கொண்டாடுவதால் என்ன நன்மை என்பதை பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மம் கிடையாது, 7 ஜென்ம பாவங்கள் தீரும், பாவங்களெல்லாம் விலகும், பரமன் அடிகாட்டும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த கோகுலாஷ்டமி விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி அந்த கண்ணனம்பெருமானை நினைத்து வழிபட்டு அந்த பூஜை புனஸ்காரங்களை செய்து நிவேதனம் படைத்து நாம் வழிபட்டால் நம்முடைய அத்தனை பாவங்களும் தீர்ந்து கண்ணனுடைய அருளால் நமக்கு நல்ல அருள் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.